கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தினந்தோறும் இரவு சில ஸ்தோத்திரங்களை ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி கர்த்தரை துதிக்க வேண்டும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துவோமா? ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாளை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் என்னை ஆசீர்வதித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் எனக்கு சுகம் தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் என்னோட கூட இருந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் வேலை செய்ய பலன் கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் உண்ண உணவும் இருக்க இடமும் உடுக்க உடையும் கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஜீவனை தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் முழுவதும் நான் போகும் இடமெல்லாம் கூட இருந்து என்னை பாதுகாத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் செய்த எல்லா நன்மைக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம்.